மக்களோடு வாழுறாம்மா, மண் தரையில் உறங்குறாம்மா. தம்பிகள் தரும் உணவ அவன் மன நிறைவா உண்ணுறாம்மா. எந்த தலைவன் இதுக்கு முன்னே இது போல பிறந்தான், எவன் இவன் போல இருந்தான், எவன் இவன் போல இருந்தான். அட ஒருத்தனாச்சு இருந்தா காவிரல் விட்டு காமி, அவன் திருமான்னு சுட்டி காட்டி சுத்துதுங்க பூமி.
இந்தியா கூட்டணியின் முக்கிய தலைவர்களுள் ஒருவராக இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன். நீண்ட காலமாக Congress திமுகவுடன் இணக்கத்துடன் இருந்து வரும் திருமாவளவன் சமூக நீதிக்காக தன்னை தகவமைத்துக் கொண்ட தன்னலமற்ற தலைவர். திருமா விரும்பி இருந்தால் பாசிசவாதிகளின் பல கோடிக்கு விலை போயிருக்கலாம். ஆனால் பணத்துக்கும் பதவிக்கும் ஆசைப்படாமல் கொண்ட கொள்கைக்காகவும் சமூக நீதிக்காகவும் அதே கொள்கையுடைய Congress திமுக கூட்டணியிலிருந்து விலகாமல் கடந்த ஒரு தசாப்த காலத்துக்கும் மேலாக இணக்கமுடன் இயங்கிக் கொண்டிருக்கிறார். இந்தியா கூட்டணி சார்பில் சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் ஆகிய தொகுதிகளை பெற்றுள்ள திருமா அவ்விரண்டு தொகுதிகளிலும் எதிரிகளை வீழ்த்த தீவிர பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார். இந்நிலையில் சாப்பிடக்கூட நேரமின்றி கார் பயணத்தின் போது கிடைத்த சொற்ப நேரத்தில் தனது பசியை ஆற்றிக்கொள்ளும் திருமாவின் வீடியோ இணையத்தில் வைரலாக பரவி பலரது மனங்களையும் கலங்கச் செய்துள்ளது. பாசிசவாதிகளின் கையில் இருக்கும் நாட்டை மீட்க ஓயாமல் உழைத்து வரும் திருமாவுக்கு சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் தொகுதிகளில் வெற்றி நிச்சயம் என சொல்கின்றனர்.